ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. சித்த சுத்திக்கு சில சின்ன விஷயங்கள். சித்த சுத்திக்கு பயன்படுகிற சின்ன சின்ன விஷயங்கள் பல உண்டு. இந்த சின்ன சின்ன தர்மங்களை நம்முடைய பெரியவர்கள் தலைமுறை தத்துவமாக அனுசரித்து வந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில் திருப்தியும் சந்தோஷமும் நிறைந்திருந்தன. அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று பார்த்து அதை நாம் பின்பற்றினாலே போதும். புதிதாக ஒரு கொள்கையும் வேண்டாம். நாமும் சந்தோஷமாக திருப்தியாக இருக்கலாம். பெரிய அத்தியாத்ம விஷயங்களில் மட்டுமில்லாமல் ஒரு சமுதாயத்தில் ஒரு குடும்பத்தில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளில் கூட நமக்கு முன் வாழ்ந்த பெரியவர்கள் அற்புதமாகவே வழிகாட்டி இருக்கிறார்கள். உதாரணமாக உறவு, சிநேகிதம் எல்லாம் அந்த நாளில் வெகு உயர்ந்த முறையில் காப்பாற்றப்பட்டன. ஒரு கல்யாணம் அல்லது அபகாரியம் என்றால் பலர் ஒன்று சேர்ந்து செலவு செய்து நடத்தி கொடுப்பது என்று வைத்து கொண்டிருந்தார்களே, அது எவ்வளவு உயர்ந்த பண்பு! இந்த காலத்தில் நடப்பது போல் டெமான்ஸ்ட்ரேஷனும் வெளிவேஷமும் அப்போது இல்லை. ஆனால் அந்த நாளில்தான் ஏழைகளுக்கு உண்மையாக உதவி செய்கிற மனப்பான்மை ஸ்வபாவமாக காரியத்தில் அனுசரிக்கப்பட்டது. ஒரு கல்யாணத்துக்கு போகிறவர்கள் தங்களால் முடிந்ததை 5ஓ 10ஓ உதவி செய்வது என்பது கல்யாணம் செய்பவர்களுக்கு எத்தனையோ பாரம் குறைந்தது. ஒரு கூட்டத்திலே பலர் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலும் போதும். கொடுக்கிறவர்களுக்கு பெரிய சிரமம் ஏதுமில்லை. ஆனால் வாங்குகிறவனுக்கு மொத்தத்தில் கணிசமாக கிடைக்கும். இப்படித்தான் ஒரு ஏழைக்கு கஷ்டம், அவன் ஒரு கல்யாணம் செய்ய வேண்டும் அல்லது அபகாரியம் செய்ய வேண்டும் என்றால் மற்றவர்கள் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்து அந்த காரியத்தை நடத்தி கொடுத்து வந்தார்கள். முன்னாட்களில் பந்துக்களுக்குள் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் அதிகமில்லை. பணக்காரனாக இருப்பவன் ஏழையான பந்துவுக்கே அதிக உதவி செய்வான். இதெல்லாம் தர்மத்தைச் சேர்ந்தது. சிரமத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்வது உதவியை பெறுகிறவனை விட உதவி செய்கிறவனின் சித்த சுத்திக்கே அதிகம் உதவும். ஆனால் இன்று எல்லாம் மாறிவிட்டது. பழைய கால பந்துத்துவம் பணக்காரர்களுக்கு இல்லை. ஏழையான உறவினர்களுக்கு உதவுகிற மனப்பான்மையும் குறைந்து விட்டது. பழைய காலத்தில் நடந்தது உண்மையான அன்னதானம். இப்போது மனிதர்கள் தங்களை போன்ற பணக்காரர்களுக்காகவே பார்ட்டி ஃபீஸ்ட் வைக்கிறார்கள். தேசத்தில் ஏராளமாக இப்படி பணமும் பண்டமும் செலவாகின்றன.
இதில் தர்மத்துக்கோ சித்த சுத்திக்கோ எதுவும் இல்லை. இவன் காரியார்த்தமாகத்தான் ஒருத்தனை கூப்பிட்டு பார்ட்டியும் ஃபீஸ்டும் வைக்கிறான். பார்ட்டி கொடுத்து அதில் சாப்பிட்டவர்களை ஏமாற்றி விட்டதாக நினைக்கிறான். பார்ட்டி சாப்பிட்டவனுக்கு தெரியும் இவன் பிரியத்தின் பேரில் தனக்கு சாப்பாடு அளிக்கவில்லை, காரியத்துக்காக தான் சாப்பாடு போட்டான் என்று. ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டு போகிறான். ஆகையால் இவன் அவனை ஏமாற்றுகிறான் என்றால் அவனோ இவன் போட்டதை சாப்பிட்டு விட்டு இவனையே ஏமாற்றி போகிறான். ஆக ஃபீஸ்டும் டோஸ்டும் ஏமாற்று வித்தியாகவே ஆகின்றனவே அன்றி சித்த சுத்திக்கு பயன்படவில்லை. ஏழைக்கு அன்னதானமோ பொருள் உதவியோ செய்யும் போது இரண்டு பக்கத்திலும் உண்மையான சந்தோஷமும் பிரியமுமே நிரம்பியிருந்தன. இப்போது பார்ட்டி நடத்தும் போது அங்கே உண்மையான பிரியம் இல்லாததோடு துவேஷம் வேறு உண்டாகிறது. வசதி இருப்பவர்கள் பார்ட்டி நடத்துவதை பார்த்து வசதி இல்லாதவர்களுக்கு வெறுப்பும் துவேஷமும் உண்டாகின்றன. உறவு முறைகளில் ஏழை பணக்காரர் என்று வித்தியாசம் பாராட்டக்கூடாது என்பதற்காக இவ்வளவு சொன்னேன். வசதியுள்ளவர்கள்தான் பண உதவி செய்து புண்ணியம் சம்பாதிக்க முடியும். நாம் என்ன செய்யலாம் என்று மற்றவர்கள் எண்ணக்கூடாது. சரீரத்தால் மற்றவர்களுக்கு கைங்கரியம் செய்வது பெரிய புண்ணியம். அது சித்த சுத்திக்கு ரொம்பவும் ரொம்பவும் உதவும். வசதியே இல்லாதவர்களுக்கு இவ்விதத்தில் பிறருக்கு சரீர சகாயம் செய்ய முடியும். ஒவ்வொருத்தரும் பிறருக்கு கூட தெரிய வேண்டாம். ஏதோ ஒரு ஒற்றையடி பாதைக்கு போய் அங்கே உள்ள முள்ளை கண்ணாடியை அப்புறப்படுத்தி வந்தால் போதும். அது சித்த சுத்திக்கு பெரிய உதவி. இது மாதிரி சின்ன தர்மங்கள் எவரும் செய்யலாம். பணக்காரர் ஏழை என்ற வித்தியாசம் இல்லாமல் ஒரு பேட்டையில் உள்ள அனைவரும் சேர்ந்து குளம் வெட்டலாம். ஈஸ்வர அனுகிரகம் வேண்டும் வேண்டும் என்றால் அது எப்படி வரும்? பரோபகாரமான ஜீவகாருண்யம் உள்ள நல்ல காரியங்களை செய்து மனசு பக்குவப்பட்டால்தான் சித்த சுத்தி உண்டாகி அந்த சுத்தமான சித்தத்தில் ஈஸ்வரனின் உருவத்தை பார்க்க முடியும். கலக்கின ஜலத்தில் பிம்பம் தெரியாதது போல் நாம் மனசை கலக்கி கொண்டு ஈஸ்வர ஸ்வரூபம் தெரியாதபடி செய்து கொண்டிருக்கிறோம். பகவத் பக்தியோடு பரோபகாரமும் செய்து மனசு தெளிவாகும் போது ஈஸ்வர ஸ்வரூபத்தை நாம் கிரகித்து கொண்டு அவனுடைய அனுகிரகத்தை பெற முடியும். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.